தமிழில் எழுதப்படுகின்ற யதார்த்த சிறுகதைகள் உண்மையிலேயே தமிழ் சூழலின் யதார்த்தத்தை பிரதிபலிக்கிறதா? இதுதான் என்னோட கேள்வி, நான் கேட்டிருந்த கேள்வி. தமிழ் யதார்த்த சிறுகதைகள் எதை பேசுகின்றன? ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் காலையில் போயிட்டு சாயந்தரம் வந்துட்டு அவனுக்கு தூக்கம் வரல, பொண்டாட்டிக்கு முட்டி வலி, இதுதான் திருப்பி திருப்பி பேசிகிட்டு இருக்குது. இந்த மாதிரி ஒரு அரசு பணியாளர் அவனோட கஷ்டம், அவனுடைய இது. இப்போது சமீபமாக தனியார் துறையில் வேலை செய்கிறவங்களுடைய அந்த இருண்மை, அவங்களுடைய பிரச்சனை, டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, கதைகள் சமூகத்திலிருந்து தனி மனிதனை நோக்கி வந்துடுச்சு. அதுக்கு ஒரு காலத்தை நிர்ணயிக்கணும்னா கொரோனாவுக்கு பிறகு தமிழ் எழுத்துங்கிறது சமூகத்துக்கிட்டேருந்து தனி மனிதனை நோக்கி வந்துடுச்சு. தனி மனித பிரச்சனைகளை எழுதுவது தான் இப்போ ரொம்ப அதிகமாகிடுச்சு. அது திரைப்படங்கள் எந்த அளவுக்கு பிரதிபலிக்குதுன்னு எனக்கு தெரியல. எழுத்தில் வந்து கிட்டத்தட்ட 75% தனி மனித பிரச்சனை, தனி மனித டிப்ரெஷன், இதை தான் திருப்பி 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 பேசிகிட்டு இருக்கிறோம். ஆனால் அது வந்து அதை தான் யதார்த்த கதை அப்படிங்கிறத வந்து இந்த சூழலில் வந்து சொல்லிகிட்ருக்கிறோம். ஆனால் கலா யதார்த்தம் என்ன? தோழர் மால்கம் கேட்ட அதே கேள்விகள் தான். சமீபத்தில் நடந்தது என்ன, தமிழகத்தில் நடந்தது என்ன, இந்தியாவில் நடந்தது என்ன, உலக சூழலில் நடக்கிறது என்ன, நாம் எழுதுறது என்ன, நம்ம எடுக்கிறது என்ன, திரைப்படங்களாக எடுக்கிறது என்ன, நம்ம கதைகளாக எழுதுறது என்ன, ஆனால் உண்மையில் நடக்கிறது என்ன. இது ரொம்ப நேர் எதிரில் நம்ம செயல்பட்டுட்ருக்கோம். என்ன நடக்குதோ அதுவும் நம்ம என்ன பதிவு பண்ணுறோமோ அதற்கும் ஒரு புள்ளி அளவு தொடர்பு இருந்தால் பெரிய விஷயன்ற அளவுக்கு தான் நம்மளுடைய படைப்புகளை வந்து நம்ம வச்சுப்போம். இப்போ இந்த மரத்தி தொகுப்பில் இருக்கிற 10 கதைகளில் எந்த ஒரு கதையுமே நீங்கள் இது இப்போ நடக்குதா, இதெல்லாம் இப்போ நடக்குதா அப்படின்னு உங்களால் கேள்வி கேட்கவே முடியாது. நீங்கள் எந்த சம்பவம் எடுத்தாலும் தமிழகத்தில் ஏதோ ஒரு மூலையில் அது நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அது எந்த அளவுக்கு நீங்கள் பிற்போக்குத்தனம், நான் இவ்வளோ தூரம் படிச்சிட்டேன், இதெல்லாம் நடக்குதா அப்படின்னு உங்களால் கேள்வி கேட்கவோ மறுக்கவோ முடியாத அந்த விஷயங்களை பற்றி தான் தொடர்ந்து அவர் எழுதிக்கிட்டு இருக்கிறார். எப்போவுமே வந்து இலக்கியவாதிகள் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, ஒரு தொகுப்பில் வந்து ஒரு கதை இல்லை ரெண்டு கதை நல்ல கதையாக அமைஞ்சிட்டாலே அந்த தொகுப்பு ஒரு சிறப்பான தொகுப்பு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கதையில் வந்து பல கதைகள் மிகவும் சிறப்பான கதைகள். எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை வந்து இதில் ரெண்டு கதை. ஒன்று வந்து கெனி அப்படின்ற கதை. கெனி கதையை படிச்சுட்டு நான் வந்து ஒரு தோழர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அவர் இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் சொன்னார். அந்த கதையில் வந்து அந்த சுண்ணாம்பு சுரங்கத்திற்குள் இறங்கி வேலை செய்யக்கூடிய அந்த தொழிலாளர்களை பற்றி ஒரு இது வரும். அந்த கதையினுடைய முக்கிய கதைங்கிறது ஒரு பையன் தன்னோட அப்பா அம்மா, தொலைந்து போன அப்பா அம்மாவை தேடுவது தான் அப்படின்னாலும் அதன் பின்னணியாக அவர் என்ன வச்சிருக்கிறாரு, அவங்க எங்கே போனாங்கன்னு சொல்ல வர்றார். அந்த இடத்துலேருந்து தான் சாரோன் மற்றவர்களிடமிருந்து ஒரு படி மேலே நகர்ந்து செல்கிறார். அவர் வெறுமனே ஏதாவது ஒன்று சொல்லியிருந்திருக்கலாம், வேலை செய்ய போனாங்க, விட்டுட்டு போனாங்க, பையன் தேடுறான். அவங்க எங்கே வேலை செய்ய போனாங்க அந்த இடத்துல ஒரு வரலாற்றை பதிவு செய்கிறாருல்ல, அதுதான் ஒரு எழுத்தாளனுக்கு முக்கியமாக நான் நினைக்கிறேன். அந்த சுண்ணாம்பு சுரங்கத்தில் வேலை செய்கிறவங்களுடைய கஷ்டத்தை வந்து நான் விசாரிக்கும் போது நம்மளாலலாம் அது ஒரு நாள்லாம் செய்ய முடியாது. 6 மணி நேரத்துக்கு மேலே அதுக்குள்ளே இருந்ததுன்னா அந்த உடம்பு வேக ஆரம்பிச்சிருமா. அதனுடைய டீட்டெயிலாம் படிக்க படிக்க பதறுது. நம்ம வந்து சொகுசாக ஏசியில் உக்காந்து வேலை செய்கிற நம்மளால் வந்து, சாரி நான் என்ன சொல்கிறேன், நான் அப்படி தான் வேலை செய்கிறேன், எனக்கு வந்து நடுங்கிடுச்சு உடம்பு. அந்த மாதிரியான ஒரு வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள், அதன் பின்னணியில் ஒரு மனுஷன் வந்து ஒரு விஷயத்தை இந்த சமூகத்துக்கு சொல்ல நினைக்கிறான். இது பல பேருக்கு வந்து ஒரு புதிய விஷயமாகவும் ஒரு வரலாற்று தகவலாகவுமே கிடைச்சிருக்கும். இதனுடைய இன்னொரு தொடர்ச்சியாக எனக்கு மரத்தி அப்படிங்கிற இந்த தலைப்பு கதை மிகவும் பிடித்தமான ஒரு கதை. ஒட்டுமொத்த உலக இலக்கியம், உலக வரலாற்றிலையுமே வந்து இடப்பெயர்வு, பெருமளவில் இடப்பெயர்வு, வேலைக்காக அடிமைகளாக கொண்டு செல்லப்பட்டவர்களை பற்றி எழுதுவதும் பேசுவதும் பார்த்திங்கன்னா ஆப்பிரிக்காவிலேருந்து கொண்டு செல்லப்பட்ட அந்த கருப்பின மக்களை பற்றி பேசுவாங்க. ஆனால் கிட்டத்தட்ட அதே அளவுக்கு இல்லைனாலும் பெருமளவிற்கு தமிழகத்திலிருந்தும் புதுவையிலிருந்தும் உலகம் முழுக்க வெள்ளையர்களாலும் பிரெஞ்சுக்காரர்களாலும் தமிழர்கள் அடிமைகளாக கொண்டு செல்லப்பட்டார்ன்ற வரலாறை வந்து நம்ம பதிவு பண்ணவே இல்லை. நமக்கு அந்த பழக்கம் இல்லைன்றது தான் உண்மையான விஷயம். நம்ம அதை பதிவு பண்ணவே இல்லை. அப்படி பதிவு பண்ணுவதற்கு தேவை அப்படிங்கிறத வந்து இந்த மரத்தி ஒரு தொடக்கமாக நம்ம கருதலாம். நம்ம எந்த அளவுக்கு வந்து அடிமைகளாக கொண்டு செல்லப்பட்டிருக்கிறோம், நம்மளுடைய அந்த தொடர்பே மறந்துட்டு எவ்வளோ பேர் அங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க. சமீபத்தில் ஒரு வருஷமாக 2 வருஷமோ முன்னாடி நீயா நானா அப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்ததுன்னு நினைக்கிறேன். இங்கேருந்து பல நாடுகளில் போய் குடிபெயர்ந்து இந்த தொடர்பே அருந்து போனவர்கள், ஆனால் இன்னும் இந்த பாரம்பரியத்தை தொடர்ந்து கொண்டு இருக்கிறவர்கள் வந்து வந்து கலந்து கொண்ட ஒரு விஷயம். ஏன் எதுக்குன்னே தெரியாமல் வந்து சில விஷயங்களை அவங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க செய்கிற அந்த பல விஷயங்கள் நம்ம இங்கே கைவிட்டுட்டோம். இந்த மக்களை பதிவு பண்ணுறதுல இருக்கிற பிரச்சனை வந்து தமிழ் எழுத்தாளர்களிடம் நீண்ட நாட்களாகவே இருக்கிறது. சமீபத்தில் நாங்கள் ஒரு எழுத்தாளருக்கு கூட்டம் நடத்தினோம். எழுத்தாளர் பேர் வேணாம், தமிழ் சூழலில் ஒரு முக்கியமான எழுத்தாளர் அவர். வந்து 6 நாவல் எழுதுகிறாரு. அந்த 6 நாவலும் அவர் தன்னுடைய வாழ்க்கை, தன்னுடைய குடும்பம், தான் பார்த்தவற்றை எழுதி முடித்துவிட்டு தான் நாவல் எழுதுறதை நிறுத்திட்டார். கிட்டத்தட்ட 30 வருஷமாக அவர் நாவல் எழுதலை. இன்னும் தன்னுடைய பிரச்சனைகளை மட்டும் ஒரு சில சிறுகதைகளாக எழுதிட்டு இருக்கிறாரு. நாவல் எழுதுறதை அவர் நிறுத்தி 30 வருஷம் ஆகுது. அந்த இடத்துலேருந்து நாங்கள் என்ன பேசிகிட்டு இருந்தோம்னா, ஒரு எழுத்தாளர் நல்ல எழுத்தாளர் அப்படிங்கிறத இடத்துலேருந்து மகத்தான எழுத்தாளரை நோக்கி நகர்றதுன்றது அவன் தன்னிலேருந்து விலகி வந்து இந்த சமூகத்தை பார்க்க ஆரம்பிக்கும் போது தான். தன்னோட கதைகள் சொல்லலாம், தப்பு கிடையாது. சொல்லி முடிச்சிட்டா அடுத்தது என்ன அப்படின்னு ஒரு கேள்வி வருதில்ல, அந்த கேள்விக்கு அவன் விடை தேடி அவன் பயணம் பண்ணும்போது தான் அவன் ஒரு நல்ல எழுத்தாளர் அப்படிங்கிறதுலேருந்து மகத்தான எழுத்தாளராக நகர்றான். சாரோன் அவர்கள் இந்த முன்னுரையில் சொல்லிட்டு இருக்கிற மாதிரி அவருடைய பயணங்களிலிருந்து இந்த கதைகளை எழுதியிருக்கிறார். சாரோன் அவர்கள் நல்ல எழுத்தாளரிலிருந்து மகத்தான எழுத்தாளருக்கான பயணத்தை இந்த கதைகள் எழுதுவதற்காக அவர் செய்திருக்கிறார் என்பதை நான் நம்புகிறேன். நான் பெருசாக கதைகள் எதுவும் சொல்லலை. நீங்கள் எல்லோரும் இந்த கதைகளை வாசிக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா முக்கியமான இந்த கதைகள் பற்றின விஷயங்களை மால்கம் தோழர் அவர்கள் சொல்லிட்டார். சமீபத்தில் இந்த கரையாத நிழல் அப்படிங்கிற அந்த கதை, அந்த சாதிய ஆணவ படுகொலை பற்றிய பேசக்கூடிய ஒரு கதை. இன்னும் எத்தனை கதைகள் இவர்களுக்கு தேவைப்படும் என்று தெரியவில்லை, இவங்க வந்து கொலை பண்ணுறதை நிறுத்துறதுக்கு. ஏன்னா எனக்கும் அப்படி ஒரு சம்பவம் நடந்தது. எனக்கு நானும் காதல் திருமணம் தான் பண்ணேன், ஜஸ்ட்டு மிஸ்ஸு. இப்போ கிட்டத்தட்ட 10 வருஷம் கழிச்சு இப்போ தான் எங்கள் ஒய்ஃப் வீட்டில் அவங்க பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆ இல்லை இல்லை, இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ அப்படி ஒன்று நடந்ததுன்னா சாரோன் அவர்கள் ஒரு கூட்டம் நடத்தி அதை குறித்து பேசுவார். இல்லை அவருக்கு இன்னொரு கதைக்கான கரு கிடைத்தது என்று நினைத்து கொள்ளலாம். புத்தன் கேட்ட தாலாட்டு, இந்த கதையும் ரொம்ப சிறப்பாக எழுதப்பட்ட ஒரு கதை. இன்னொரு கதை, நெருக்கமான கதை வந்து நொதிக்கும் இறை. கிட்டத்தட்ட சாராயத்தை பற்றி பேசுகிற கதை. தமிழ்நாட்டில் சாராய கடைகளை முழுவதும் காலி செய்துட்டாங்க. ஆனால் என் வீட்டை சுற்றி 3 சாராய கடை இருக்குது. ஏன்னா நான் தமிழ்நாடு கிடையாது, பாண்டிச்சேரின்றதுனால என் வீட்டை சுற்றியே 3 சாராய கடை இருக்குது. அதனால் அந்த அனுபவங்கள் எனக்கு இன்னும் இருக்குது. அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க குடிச்சிட்டு என்ன பேசுவாங்க, என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது எந்த அளவுக்கு தீமை, எந்த அளவுக்கு நம்மளை அது இது பண்ணோம்னா, சமீபத்தில் நான் ஒருத்தர் பார்த்தேன், ஒரு அந்த சாராய கடையை தாண்டி தான் சுடுகாட்டுக்கு போவோம், சாவு ஊர்வலம். அந்த சாவு ஊர்வலத்தில் வந்து இந்த சாமந்தி பூக்களை தூக்கி போட்டு போவாங்க. அதில் கீழே விழுந்த சாமந்தி பூவை எடுத்து ஒருத்தர் சைடிஷாக வச்சுக்கிட்டு சாராயம் குடிச்சதெல்லாம் நான் என் கண்ணில் பார்த்துருக்குறேன். அந்த அளவுக்கு உங்களை வந்து அந்த மது ஒரு பைத்தியக்கார நிலைக்கு தள்ளும். ஆனால் தமிழகத்தில் விற்கப்படும் உயர்தர மதுவைகளை விட பாண்டிச்சேரியின் சாராயம் நல்லா இருக்கும்னு தான் நான் நம்புகிறேன். அது அதை விட கேடு விளைவிக்கக்கூடிய ஒன்று. அதனால் அதை நோக்கி நகராமல் இருப்பதற்கு கேட்டுக்கொள்கிறேன். இறுதியாக ஒரு வார்த்தைகள் சொல்லி முடித்துக்கொள்கிறேன். என்னோடய தோழர் அடிக்கடிக்கு ஒன்று சொல்லுவார், ஒரு எழுத்தாளரை வந்து நம்ம எப்படி மதிப்பிடணும்னா, பெண்கள் குறித்து அவருடைய பார்வை என்ன அப்படிங்கிறத வைத்து தான் ஒரு எழுத்தாளருடைய தகுதியை வந்து நம்ம மதிப்பிடணும். அதை வந்து ஏற்கனவே மால்கம் தோழர் வந்து இந்த கதைகளுடைய பெண் கதாபாத்திரங்களை பற்றி விவரிச்சதுனால நான் ஒரே லைன் முடிச்சுக்கிறேன். பெண்கள் குறித்து சாரோனின் அவர்களின் பார்வையை பொறுத்தவரையில் அவர் நிச்சயம் ஒரு மகத்தான எழுத்தாளர். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.